நாளை சட்டப்பேரவையில் தாக்கல் செய்யப்படவுள்ள தமிழ்நாடு பட்ஜெட்டை சென்னையின் நூறு இடங்களில் சென்னை மாநகராட்சி நேரலையாக ஒளிபரப்ப உள்ளது. சென்னை எழும்பூர் சென்ட்ரல் ரயில் நிலையங்கள், மெரினா கடற்கரை, பாண்டி பஜார் சாலை, டைடல் பார்க் சந்திப்பு, கிண்டி பேருந்து நிலையம் உள்ளிட்ட மக்கள் அதிகம் கூடும் நூறு பகுதிகளில் தமிழ்நாடு பட்ஜெட் நேரலை செய்யப்படுகிறது. இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான தமிழ்நாடு அரசின் நிதிநிலை அறிக்கையை நாளை நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு தாக்கல் செய்ய உள்ளார். சென்னையில் ஏசி பேருந்துகளில் பஸ் பாஸ் வழங்கும் நடைமுறை அமலுக்கு வருகிறது. மாதம் இரண்டாயிரம் ரூபாய் பஸ் பாஸ் முறையில் ஏசி பேருந்துகள் உள்ளிட்ட அனைத்து மாநகர பேருந்துகளிலும் பயணம் மேற்கொள்ளும் வசதியை அறிமுகம் செய்ய போக்குவரத்துத்துறை திட்டமிட்டுள்ளது. தற்போதுள்ள ஆயிரம் ரூபாய் பஸ் பாஸில் ஏசி பஸ் தவிர்த்து மற்ற பேருந்துகளில் மட்டுமே பயணம் செய்ய முடியும். இந்த நடைமுறை வரும் ஜூன் மாதத்திற்குள் கொண்டுவரப்படும் என்று தகவல் வெளியாகியுள்ளது. நாடு முழுவதும் உள்ள அரசு பல்கலைக்கழகங்களில் ஐந்தாயிரத்து நானூறு பேராசிரியர் பணியிடங்கள் காலியாக இருப்பதாக மத்திய அரசு தெரிவித்துள்ளது. அவற்றில் பாதிக்கும் மேற்பட்டவை ஓபிசி, எஸ்டி மற்றும் எஸ்சி பிரிவுகளுக்கு ஒதுக்கப்பட்டுள்ளதாகவும் மாநிலங்களவையில் மத்திய அரசு கூறியுள்ளது. மாநிலங்களவையில் இது தொடர்பான கேள்விக்கு பதிலளித்த மத்திய கல்வித்துறை இணையமைச்சர் சுகந்தா மஜும்தார், இந்த பல்கலைக்கழகங்களில் ஏழாயிரத்து எண்ணூற்று இருபத்தி ஐந்துக்கும் மேற்பட்ட ஆசிரியர் பணியிடங்கள் சிறப்பு ஆட்சேர்ப்பு இயக்கங்கள் மூலம் நிரப்பப்பட்டுள்ளதாக கூறினார். காலி இடங்கள் ஏற்படுவதும் அவற்றை நிரப்புவதும் தொடர்ச்சியான செயல்முறை என்றும் அவர் தெரிவித்தார். காஞ்சிபுரம் மண்டல உணவுப் பொருள் வழங்கல் மற்றும் நுகர்வோர் பாதுகாப்புத்துறை சார்பில் விழிப்புணர்வு கருத்துப் பட்டறை நடைபெற்றது. பென்னலூர் தனியார் பொறியியல் கல்லூரியில் நடைபெற்ற இந்த பட்டறையை மாவட்ட ஆட்சியர் கலைச்செல்வி மோகன் தொடங்கி வைத்தார். இதில் காப்பீட்டுத் துறையில் நுகர்வோர் சந்திக்கும் பிரச்சினைகள் மற்றும் தீர்வுகள் குறித்து பள்ளி, கல்லூரி மாணவர்களிடையே நடைபெற்ற போட்டியில் வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுகளும் சான்றிதழ்களும் வழங்கப்பட்டன. மேலும் இந்த விழாவில் பயனாளிகள் ஐந்து பேருக்கு காப்பீட்டு திட்ட அட்டைகள் வழங்கப்பட்டன. கும்பகோணம் மகாமக குளத்தில் நடைபெற்ற மகா ஆரத்தி வழிபாட்டில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டனர். தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணத்தில் மாசிமக பெருவிழாவையொட்டி கடந்த மூன்றாம் தேதி பல்வேறு சிவாலயங்களில் கொடியேற்றத்துடன் விழா தொடங்கியது. இதன் ஒரு பகுதியாக மகா ஆரத்தி வைபவம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. ஒரே நேரத்தில் அலங்கார மற்றும் நாக தீபங்கள் ஏற்றி பக்தர்கள் வழிபாட்டில் ஈடுபட்டனர். பௌர்ணமி கிரிவலத்தை முன்னிட்டு விழுப்புரம் திருவண்ணாமலை இடையே சிறப்பு ரயில் இயக்கப்பட உள்ளதாக தெற்கு ரயில்வே தெரிவித்துள்ளது. இது தொடர்பாக வெளியிடப்பட்டுள்ள செய்திக்குறிப்பில் பயணிகளின் கூட்ட நெரிசலை தவிர்ப்பதற்காக திருவண்ணாமலைக்கு சிறப்பு ரயில் இயக்கப்படும் என கூறப்பட்டுள்ளது. அதன்படி இன்று காலை ஒன்பது மணி இருபத்தி ஐந்து நிமிடங்களுக்கு முன்பதிவு இல்லாத சிறப்பு ரயில் விழுப்புரத்தில் இருந்து இயக்கப்படும் எனவும், மறு வழித்தடத்தில் திருவண்ணாமலையிலிருந்து மதியம் பன்னிரண்டு மணி நாற்பது நிமிடங்களுக்கு சிறப்பு ரயில் புறப்பட்டு பிற்பகல் இரண்டு மணி பதினைந்து நிமிடங்களுக்கு விழுப்புரம் வந்தடையும் என்றும் தெற்கு ரயில்வே தெரிவித்துள்ளது.
பழனியில் மாசிமக திருவிழாவையொட்டி தண்டாயுதபாணி கோவில், மாரியம்மன் கோவில் உள்ளிட்ட பல்வேறு கோவில்களில் தேரோட்ட நிகழ்ச்சி நடைபெற்றது. மாரியம்மன் கோவிலில் நடைபெற்ற தேரோட்டத்தில் அம்மன் எழுந்தருளி வீதி உலா வந்து பக்தர்களுக்கு அருள்பாலித்தார். கொட்டும் மழையையும் பொருட்படுத்தாமல் தேரை வடம் பிடித்து பக்தர்கள் இழுத்து வந்தனர். இதில் பழனி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் இருந்து ஏராளமானோர் கலந்து கொண்டனர். பக்தர்களின் கூட்ட நெரிசலை கட்டுப்படுத்த கூடுதல் காவலர்கள் பணியில் ஈடுபடுத்தப்பட்டிருந்தனர். ஒடிஷா கடற்கரையில் தேஜாஸ் போர் விமானம் வானிலிருந்து வான் இலக்கை தாக்கும் ஆஸ்ட்ரா ஏவுகணையை வெற்றிகரமாக சோதித்தது. ஒடிஷாவின் சந்திப்பூர் கடற்கரையில் இந்த ஏவுகணை சோதனை நடத்தப்பட்டதாக பாதுகாப்பு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. இது நூறு கிலோமீட்டருக்கும் அதிகமான தூரத்தில் உள்ள இலக்குகளை தாக்கும் திறன் கொண்டது. ஆஸ்ட்ரா ஏவுகணை பாதுகாப்பு ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு அமைப்பால் வடிவமைக்கப்பட்டு உருவாக்கப்பட்டது. இந்த ஏவுகணை மேம்பட்ட வழிகாட்டுதல் மற்றும் வழி செலுத்தல் அமைப்புகளுடன் பொருத்தப்பட்டுள்ளது. மேலும் ஆஸ்ட்ரா ஏவுகணை ஏற்கனவே இந்திய விமானப்படையில் சேர்க்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் இன்று முதல் வெயிலின் தாக்கம் அதிகரிக்கும் என சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி காரணமாக தமிழகத்தில் கடந்த இரு தினங்களாக பரவலாக மழை பெய்தது. இதனிடையே இன்று முதல் தமிழகத்தில் மீண்டும் வெப்பம் அதிகரிக்கும் என வானிலை மையம் தெரிவித்துள்ளது. தமிழகத்தில் ஒரு சில பகுதிகளில் இன்று முதல் நான்கு நாட்களுக்கு இயல்பை விட மூன்று டிகிரி செல்சியஸ் வரை வெப்பநிலை உயர வாய்ப்புள்ளது. சென்னையில் வானம் ஓரளவு மேகமூட்டமாக காணப்படும் என்றும் ஒரு சில இடங்களில் இடி மின்னலுடன் லேசான மழை பெய்ய வாய்ப்புள்ளது என்றும் வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது.